சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை சார்பில் திருநங்கையர் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்தில் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், திருநங்கையர் நலவாரிய உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை வெளியீட்டு விழாவில் திருநங்கையர் கொள்கையினை வெளியிட்டு சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மனிதர்களுள் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை நினைநாட்டும் வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டில் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி எட்டு அன்று திருநங்கைகள் நல வாரியம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் ஒவ்வொரு கொள்கையும் சமூகத்தில் பின்தங்கியுள்ள மக்களின் நலன்களை பாதுகாப்பதையே தலையாய கடமையாக கொண்டுள்ளன. அந்த வகையில் திருநங்கையரும் நம் சமூகத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாக உரிமையோடு சமத்துவத்தோடு வாழச் செய்வதற்கான உயரிய நோக்கத்தின் வெளிப்பாடாக உருவாக்கப்பட்டுள்ளதே தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். திருநங்கையர் சமூகத்தின் நீண்டகால கனவுகளை நிஜமாக்கும் வகையில் இக்கொள்கை வகுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்படுவது தமிழ்நாட்டின் சமூக நீதி பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இந்த சிறப்புமிகு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் வரவேற்பதுடன் தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை வெளியிடுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற உயரிய கொள்கையை வெளியிட்டு சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கள் மேலான கரங்களால் வெளியிடப்பட்ட இக்கொள்கை தமிழ்நாட்டின் திரு திருநங்கையர்களின் வாழ்வு மேம்பட ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் தொடங்கி வைக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.